வணக்கம் உறவுகளே, நம்ம இன்றைக்கி மண்டல மாணிக்கத்தில் உள்ள கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இது பாண்டியர் காலத்தை சேர்ந்த ஒரு பழமையான கோயில். ஸோ இங்கே பாண்டியர்களோட சின்னம் கூட இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இரட்டை மீன் செண்டுகளோடு இருக்குது. ரொம்ப ரேர் தான் இதை பார்க்குறது. ரொம்ப ஒரு பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோயில்.
எல்லா தூண்களும் இருக்கு.
நம்ம எல்லாத்துக்கும் ஆமாம்.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. பாண்டியர் காலத்துல தான் கட்டப்பட்டான். அது வந்து பாண்டிய மன்னனோட அடையாளம். முனிசாமி மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி படம் வரைபடம் இருக்கு. கலை.
ஸோ கோயிலோட முன்புற தோற்றம் இது. கஜலட்சுமி இருக்காங்க. உள்ளே வந்து கைலாசநாதர் சன்னதியும் அரும்பவள நாயகி சன்னதியும் இருக்குது. ரொம்ப ஒரு அருமையான கோயில். ஸோ இவர் பாண்டிய மன்னர் தான். ஸோ அவரோட சிலை தான் இது. அவங்க காலத்தில் கட்டப்பட்டது தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அப்போ மக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இது பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் அப்படிங்கிறதுக்கு இந்த கல்வெட்டு ஒன்று இருக்குது. ஸோ அந்த கல்வெட்டு தலைகீழாக இருக்குது. எடுத்து வச்சு கெட்டும்போது அதை தலைகீழாக கட்டிட்டாங்க. இங்கேயும் ஒரு கல்வெட்டு இருக்குது. கல்லிலும் செம்பிலும் வெட்டி கொள்க அந்த மாதிரி வருது. மேலே சரியாக தெரியலை, கொஞ்சம் பொடி போட்டு தான் படிக்கணும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு கோயில். அந்த பாண்டியர்களோட சின்னத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு கோயில் இது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டல மாணிக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப பழமையான மரங்களும் இங்கே இருக்குது பாருங்கள். ரெண்டு வில்வ மரம் இருக்குது, பழமையான மரம். அங்கே வெளியில் ஒன்று இருக்குது, உள்ளே ஒன்று இருக்குது. பவள மல்லியும் இருக்குது. அந்த அம்மன் பேருமே பவள நாயகி தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியா பவள மரமும் இருக்குது. பவள மல்லின்னு சொல்லக்கூடியது. அந்த பூக்களை கூட கீழே விழுந்து அழகாக கிடக்கு.